எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தௌளக்கலையில வந்து ஒரு புள்ளையோடு ஸ்கூல் புள்ளையோடு கடத்தப்பட்டது அந்த சந்தர்ப்பத்துல இந்த புள்ள வந்து அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சு மிச்சம் காயங்களோட இன்னைக்கு ஊட்டலிக்கிறாரு இப்படி ஆக்கள் சமுதாயத்துல வந்து போகப்படணும் அதே மாதிரி இத மாதிரி சமுதாயத்துல இன்னும் உருவாகணும் அந்த அடிப்படையில நாங்க அக்குற வந்தோம் இவருக்காக குரூப்ல நாங்க போட்டிருந்தோம் இவருக்கு ஆசை இன்னொரு ஹெல்ப் பண்ண சொல்லி அந்த அடிப்படையில் வந்து எங்களுடைய ரிபாசர தம்பி

இந்த விடயம் நாங்க எதை வச்சு அவதானிச்சோம்னா இது அக்ரோனியோட தொடர்பு ஒரு வாலிபர் எங்க சகோதரர் ஷப்பான் சொல்லக்கூடிய வயரிங் செய்யக்கூடிய சகோதரரோட இந்த வாலிபர் ஏழு வருடமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாரு சிறப்பாகவும் நம்பிக்கையாகவும் இந்த அமைப்புல எங்க சகோதரர் சூட்டி நானா எங்க ஜெனீவா மீடியாவை சேர்ந்த எங்கட பிரஸ் வந்து ரியாஸ் சகோதரர் ரியாஸ் நானா இவருடைய இந்த தைரியம் இது இத ஒரு ஊக்குவிக்கிற தான் அ தா ரண்பதிப்பை சகோதரர் பதிரியின் மகலாவை கேர் நக்குறனை நஸ் அவர்கள் ஜட்டனிலிருந்து உடனடியாக ஒரு வாழ்த்தை சொன்ன உடனேதி சதி பேको நாம பேகීම எனட்ட ம தமாයි ක අරष उसසා කරලා කොमारीබै ඒබैරට බැරි වनाකොට එතටම අප अपर् नेंद आवे අප දතටම प्र්‍රदේश අधලणය जाාතියක් අधලणය සාमाणंग लाම්කාාව එන කවුරුණුත් මේවාගේ මිනිසට मोटिवेशन करරने එක තමයි අප यු कर ඒ कතම අපි अपूर् नहींලා එවිල්ला අප जापान जपाट इन कना पस्ताप साल्ली मदला दूनना अ छूटी मा है एक सम यहमाल्ली टपीठ हैदि आप तो सम கटाइम எந்த ந கட்ட नन इसी पஞ்ச எடுத்து வந்து லேட் ஆகிடுச்சு அதனால நான் இருக்கிறாங்க அது போவாங்க ஐந்து போவாங்க நானும் எப்ப ஈரேந்தேன் நான் ஒரு ஐந்து அங்கல் ஒண்ணு இருந்தாரு அவரோட பேசிக்கொண்டிருந்தேன் மாமா உடனே பேசிக்கொண்டிருக்கோட அங்குள்ள போனா பேசு கொஞ்சம் முன்னே போய்த்த போது கருப்பு வேணும்னு வடியே வந்து இப்பாட்டி நான் இறங்கினா இறங்கி புள்ளைய போய் பண்ணி பிடிச்சேன் பிடிச்சி இருந்த கண்ணோடனே பொடி போய்த்தேன் எப்படி அவன அடிச்சு அடிச்சு தான் பொடியா